Hi friends, welcome to TJ Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது புல்சை. புல்சை பார்த்திங்கன்னா ரெண்டு பிளான்ட் இருக்குது. 6 இன்ச் பாட்டில் வச்சுருக்கேன். பட் சூப்பராக வந்திருக்குல்ல. ஆக்சுவலி இந்த மூணு பூ தனியாக இருக்குது பார்த்திங்களா. இது வந்து ஒரு தொட்டியில் வளர்ந்துருக்கு. அந்த பெரிய பூவாக இருக்கிறது இன்னொரு டப்பில், சாரி, இன்னொரு தொட்டியில் வச்சுருக்கேன். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நேற்று பூத்தது, மேல் ஃப்ளார் ஆகிருக்கு. இது ஃபீமேல் இன்றைக்கி பூத்துட்ருக்கு. இன்றைக்கி பூத்து பாருங்கள், இந்த பூவும் இதுவும் வந்து இன்றைக்கி பூத்த பூ. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பட் இது நல்லா பெரிய பூவாக வந்திருக்கு. ஸ்டெம் கூட நிற்கல பாருங்கள். இது ஏன்னா நல்லா வளர்ந்துட்டு டோர்மன்சிக்கு போனதுக்கப்புறம் மறுபடியும் நான் டிஏபி மட்டும்தான் வச்சேன். இது வந்து சின்ன 6 இன்ச் பாட்டில் வச்சுருக்கேன். பட் மொட்டு பார்த்திங்களா சூப்பராக வந்திருக்கு. ஸ்டெம் வந்து நிற்கல. ஏன்னா இப்போ வெதர் வந்து ரொம்ப கோல்டாக இருந்து மழை பேஞ்சிட்டு இருந்து சடனாக வெயில் வந்தால் இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி வெயிலில் இருந்துச்சுன்னா அது கரெக்டாக அது ஸ்டெம் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா அதுக்கான டெம்ப்ரேச்சர் வந்து செட் ஆகிடும். அடுத்து நம்ம பார்க்குறது சக்குக்கான், சாரி தவிக்கன் அப்படின்னு வருது. தவிக்கன் சக்குக்கான் ரெண்டுமே கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கும். கலர் நல்லா இது வயலட் கலர்லேயும் அது டார்க் பிங்க் கலர்லேயும் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும். பட்டு லீஃப் டிஃப்ரெண்ட் இருக்கும். பாருங்கள், இது மல்டி பெட்டல் தான், தவிக்கன் மாதிரி. தவிக்கனோட இமேஜ் வேணால் சைடில் ஆட் பண்ணுறேன். பட் இதோட பெட்டல்ஸோ சரி எல்லாமே சேமாக இருக்கும், தவிக்கானும் சக்குக்கானும். இது ரெண்டுமே இன்றைக்கி தான் பூத்துருக்கு. நான் பார்த்துட்டு போயிட்டு வீடியோ எடுத்துக்கலாம், ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன ரீசனுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா, இவ்வளோ ஹெல்த்தியாக இவ்வளோ சூப்பராக இருந்தது. ஈவினிங் பாருங்கள், ஒரு 4 மணிக்கு வந்து பார்க்குறேன், இந்த மாதிரி ஸ்டெம் அப்படியே வெந்து போன மாதிரி இருந்து சாஞ்சி போச்சு. பாருங்கள், இந்த ஸ்டெம் இங்கே இருக்குல்ல, இது அப்படியே சாஞ்சி போயிட்டு இருந்தது ரெண்டு பூவுமே. மார்னிங் அவ்வளோ சூப்பராக இருந்தது, ஈவினிங் இப்படி ஆயிடுச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா மழை ஒரு 1 வீக் 10 டேஸ் வந்து நமக்கு பேஞ்சிட்டே இருக்குது, வெயில் வராமல் இருக்குது அப்படின்ற போது
நல்லா செருக்காக வளர்ந்துடும். ஏன்னா அதில் வந்து தண்ணி எல்லாம் நல்லா சில்லுன்னு எப்பவும் அதுக்கு அந்த டெம்ப்ரேச்சர் கரெக்டாக இருக்கிறதுனால
சடனாக வெயில் அடிக்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு நாள் வெயில் அடித்தாலும் அப்படியே சட்டுன்னு சாஞ்சிடும். பட் இது எப்போவுமே வருஷம் ஃபுல்லாக இருக்காது. நல்ல மழை பெஞ்சிட்டு சடனாக வெயில் அடிக்கும் போது தான் இருக்கும். அதுவும் ஒரு சில வெரைட்டியில் மட்டும்தான். பாருங்கள், இந்த வெரைட்டி இது மிக்ராந்தா ப்ளூ. அப்புறம் பாருங்கள், இதெல்லாம் வந்து காலையில் 7:30 மணிக்கு விரிஞ்சிடுது. மறுபடியும் ஈவினிங் 5 மணிக்கு 6 மணிக்கு க்ளோஸ் ஆகுது. ரொம்ப சூப்பரான வெரைட்டி இது. இது பர்பிள் ஜாய். இதெல்லாம் வந்து நல்லா எல்லா டெம்பரேச்சருக்கும் தாங்கும். பட் இந்த மல்டி பெட்டல் அப்படின்ற போது அது வெயிட்டாக இருக்கிறதுக்கா என்னன்னு தெரியல, அந்த மழை பேஞ்சிட்டு அடுத்து வெயில் வர்றப்ப மட்டும்தான் அந்த மாதிரி ஸ்டெம் வந்து சாஞ்சு போயிடுமே தவிர வருஷம் ஃபுல்லாக இப்படி இருக்காது.
அதனால் இது நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் இந்த பூ வந்து எப்போவுமே இப்படி தான் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. மழை பேஞ்சிட்டு எப்போ வெயில் வந்து அதிகமாக இருக்கோ அப்போ மட்டும்தானே தவிர வருஷம் ஃபுல்லாக இது நமக்கு நல்லா பூத்துட்டு நேராக தான் நிற்கும். ஸோ நமக்கு ரொம்ப காற்று இருக்குது அப்படின்னாலும் ஒரு சில டைம் வந்து காற்று அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி மடிஞ்சு விழுந்துடுமே தவிர மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது இப்போ எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து இந்த ட்ரோபிக் சன்செட்டும் அந்த மாதிரி ஆகும். ஏன்னா அந்த வெயில் வந்து அதிகமாக இருக்குது, மழை பெஞ்சி 1 வீக் மழை பெய்யுது அப்படின்னா அடுத்து ஒரு 2-3 நாள் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். நார்மலாக எப்பவும் போல் பூ பூத்துட்டு தான் இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.